மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் 86வது ஆத்திசூடியாக அமைந்திருப்பது யவனர் போல் முயற்சிகொள் என்று சொல்கிறார். அது என்ன முயற்சியிலே யவனர் போல் முயற்சி என்று சொன்னால், யவனர்கள் என்பவர்கள் கிரேக்கர்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் வலிமை மிக்க உடலை பெற்றிருப்பவர்கள். தோற்றம் இவர்களுக்கு அச்சம் தருவதாக இருக்கும். அந்த அளவுக்கு அவர்கள் முரட்டு குணம் உடையவர்கள், உழைப்பிலே வல்லமை உடையவர்கள். அரசனுக்கு இவர்கள் புலிப்படை நடத்திட உதவியவர்கள். நம்முடைய நாட்டிலே சங்க இலக்கிய காலத்திலேயே இவர்கள் யவனர்கள் நம் நாட்டிலே பணி செய்தவர்களாக இருந்தார்கள். நல்ல அறிவளம் படைத்தவர்களாகவும் இவர்கள் இருந்தார்கள். அதில் தான் அந்த கிரேக்க நாடுகளில் இருந்த மிகச்சிறந்த சான்றோர்களாக பிளேட்டோ, சாக்ரடீஸ், டெமோக்ரிட்டஸ் முதலியோர் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறார்கள். இவை கிரேக்கர்கள் மிகச்சிறந்த அறிவாளிகளாகவும் உடல் வலிமை உடையவர்களாகவும் இருந்தார்கள். அதனால்தான் மகாகவி பாரதி அவர்களை கண்டு வியந்து யவனர் போல் முயற்சி செய் என்று சொல்கிறான் பாரதி. மாவீரன் அலெக்சாண்டர் கிரேக்க இனத்தைச் சேர்ந்தவன் தான். உலக நாடுகளையெல்லாம் வெற்றி கண்டவன் அவன் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவே கிரேக்கர்கள் கடுமையான உழைப்பு, கூர்மையான செயல்திறன், ஆழ்ந்த அனுபவம், தளராத முயற்சியை கொண்டவர்கள். அதனால் முயற்சி செய்வதிலே யாரை போல் இருக்க வேண்டும், அந்த முயற்சி வெற்றியடைய வேண்டுமானால் யாரை பின்பற்ற வேண்டும் என்று பாரதி நினைத்து பேசுகிறான். அவன் யவனர்களை கண்டிருக்கிறான். அந்த யவனர்களுடைய ஆற்றலையும் அறிவுத்திறனையும் பார்த்து வியந்திருக்கிற பாரதி தமிழர்களை பார்த்து யவனர் போல் முயற்சி செய்யுங்கள், அவர்களைப் போல வெற்றி கொள்ளுங்கள் என்று நமக்கு யவனர்களை அறிமுகப்படுத்தி அவர்களைப் போல வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்.